saattai நேயர்களுக்கு வணக்கம். திருச்சி பஞ்சப்பூர் பகுதியில் பிரம்மாண்டமான ஒரு பேருந்து முனையத்தை கட்டியிருக்காங்க ஐயா ஸ்டாலின் அவர்கள். கட்டினது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட திருச்சியோட கால் நூற்று கனவு அந்த பேருந்து முனையம் அப்படின்ற மாதிரி மக்கள் மத்தியில் குரல் எழுப்புவதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த பேருந்து முனையம் கட்டி அதற்கு கருணாநிதி அவர்களுடைய பெயரை வந்து சூட்டியிருக்காங்க. எதற்காக இந்த பேருந்து முனையத்துக்கு கருணாநிதி அவர்கள் பெயரை சூட்டியிருக்காங்க? திமுக ஆட்சிக்கு வந்து இந்த 4 ஆண்டுகள் முடிஞ்சு 5ஆம் ஆண்டு அடியெடுத்து வச்சிருக்காங்க. இந்த 5 ஆண்டுகளில் மொத்தம் எங்கெங்கெல்லாம் கருணாநிதி அவர்கள் பெயரை சூட்டியிருக்காங்க அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலி நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
முதல்ல இந்த பேருந்து முனையத்தினுடைய சிறப்பு அம்சங்களை நம்ம முதல்ல பார்த்தலாம். கிட்டத்தட்ட 115 ஏக்கராகவும் 401 இடங்கள் கொண்டு பேருந்து நிறுத்த இடங்கள் கொண்டும் கிட்டத்தட்ட 3200 பேருந்து நிறுத்தப்படலாங்க. முதல் தளம், அது மட்டும் இல்லாமல் மேல் தளம் ரெண்டு, மொத்தம் 2 தளங்கள் வந்து இயக்கப்படுது. அதே மாதிரி இல்லாமல் தமிழ்நாட்டிலே முதன் முறையாக ஒரு பேருந்து நிலையத்தில் குளிர்சாதன வசதி பொருத்தப்பட்ட ஒரு பேருந்து நிலையம்னா அது இந்த பேருந்து நிலையம் தான். அந்த மாதிரி ஒரு சாதனையை அதை உருவாக்கணும் அப்படின்ற காரணத்தினால மிகப்பெரிய அளவில் இதுக்கு வந்து தொகை செலவு பண்ணி இதை வந்து உருவாக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா சத்திரம் பேருந்து நிலையம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புதிய பேருந்து நிலையம்லாம் இருக்குது. இந்த 2 பேருந்து நிலையம் இருக்கும்போது புதிதாக ஒரு பேருந்து நிலையம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து திருச்சி மக்கள் வந்து ஒரு கால் நூற்றாண்டுகளாக கனவு கண்ட மாதிரியும் அவங்களுக்கு வந்து புது ஒரு பேருந்து நிலையம் வேணும் அப்படின்னு அவங்க வந்து கோரிக்கை வச்சதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த பேருந்து நிலையத்தை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 171 கழிப்பறை வசதி வந்து கட்டப்பட்டிருக்காங்க. பெண்களுக்கு வந்து ஒரு 81 கழிவறை வசதிகளும், ஆண்களுக்கு ஒரு 52 வசதிகளும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு 4, திருநங்கைகள் இருக்காங்க பார்த்தீங்களா அவங்களுக்கு ஒரு 2, மொத்தமாக சேர்ந்து தண்ணி குடிக்கிறதுக்கு எல்லாத்தையுமே சேர்த்து 171 கழிப்பிட வசதி வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தையே வந்து மிஞ்சுற ஒரு வகையில் இந்த பேருந்து முனையம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்காங்க. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா மறைந்த முதல்வர் ஐயா கருணாநிதி அவர்கள் பெயர் வந்து சூட்டியிருக்காங்க ஐயா ஸ்டாலின் அவர்கள். உங்களுக்கே நல்லா தெரியும், அவங்கள வந்து மிஞ்ச யாருமே கிடையாது. ஏன்னா புகழாரம் சூட்டத்தில் அவங்க வந்து நம்பர் 1 ஆளாக இருப்பாங்க. அந்த மாதிரி கலைஞர் கருணாநிதி அவர்களை கௌரவப்படுத்துகிற வகையில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையும் வளைச்சி வளைச்சி பெயர் சூட்டிட்டு இருக்காரு ஐயா ஸ்டாலின் அவர்கள். அவர் ஆட்சிக்கு வந்து மட்டுமே இந்த 4 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 4000 இடத்துக்கு மேலே கருணாநிதி பேர் வச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பெயர் சூட்டிட்டு இருக்காங்க. அந்த வகையில தான் இந்த பேருந்து முனையத்துக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒருங்கிணைந்த பேருந்து முனையம் அப்படின்ற மாதிரி பெயரை சூட்டியிருக்காங்க. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகளில் அவர் என்னென்னலாம் சாதிச்சாருன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல முக்கியமான சாதனை பார்த்தீங்கன்னா தன்னோட அப்பாவுக்கு தமிழ்நாடு முழுக்க பேர் வச்சிருக்காரு, சிலை வச்சிருக்காரு. அவங்க அப்பாவோட பெயர் இல்லாத ஒரு சின்ன ஒரு கிராமத்தை கூட பார்க்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு தன்னோட அப்பாவை வந்து கௌரவப்படுத்துகிற வகையில் களம் இறக்கி நிறைய வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க ஐயா ஸ்டாலின் அவர்கள். அந்த வகையில தான் கடந்த ஆண்டு கிளாம்பாக்கம் பேருந்து முனையம் வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அதற்கு வந்து கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம்ன்ற மாதிரி பெயர் வச்சிருந்தாங்க. ஏற்கனவே கோயம்பேட்டில் பேருந்து முனையம் இருந்துச்சு. அங்கே வந்து சரியான பேருந்துகள் இல்லை, இல்லை பயணிகளால் ஏதாச்சும் பிரச்சனை, எங்களுக்கு வந்து போதிய போக்குவரத்து பிரச்சனை இருக்குது, எங்களுக்கு வேற பஸ் ஸ்டாண்டு கட்டி கொடுங்கன்னு யாருமே கேட்க கிடையாது. ஆனால் இவங்களாவே கிளாம்பாக்கம் பேருந்து முனையம் வந்து உருவாக்குனாங்க. அதன் பிறகு இந்த கோயம்பேடு பேருந்து முனையத்தை வந்து இடிச்சிட்டு அங்கே வந்து நாங்கள் வணிக வளாகம் கட்டுவோம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அதன் பிறகு இந்த கிளாம்பாக்கம் பேருந்து முனையம் வந்ததுக்கு அப்புறமாச்சும் மக்களுக்கு வந்து இந்த போக்குவரத்து பிரச்சனை தீருமான்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே தீர கிடையாதுங்க. தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா 35,000 பேருந்து தான் இருக்குது. ஆனால் பயணிக்கிற எண்ணிக்கையில் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. பேருந்து நிலையங்கள் கூட அதிகமாகுதுன்னு வச்சுக்கிங்களேன். ஆனால் இன்னமும் பேருந்துகள் வந்து குறைவாக தான் இயக்கப்பட்டு இருக்கு. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வந்ததுக்கு அப்புறம் கூட அன்றாட மக்கள் தங்களுடைய ஊருக்கு போகிறதுக்கு தீபாவளிக்கும் பொங்கலுக்குமே எத்தனையோ முறைகள் அவங்க போராட்டம் பண்ணுறதை கூட நம்மளால பார்க்க முடியுதுங்க. அந்த அளவுக்கு இன்னமும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வந்ததுக்கு அப்புறம் கூட இந்த போய் பேருந்து பிரச்சனை, இந்த போக்குவரத்து பிரச்சனை நடந்துகிட்டே தான் இருக்குது. ஆனால் அதுக்கு அவங்களோட பெயர் தான் சுட்டிருந்தாங்க. முத முறையாக பார்த்தீங்கன்னா கருணாநிதி அவர்கள் வந்து நினைவிடம் கட்டுறாங்க. 39 கோடி செலவில் மெரினா பீச்சில் வந்து கட்டுறாங்க. கிட்டத்தட்ட 2.21 ஏக்கர் மதிப்பில் அவங்க வந்து உருவாக்கப்படுறாங்க. அதற்கு வந்து கலைஞர் பெயரை வச்சாங்க. சரி, ஏற்கனவே அண்ணாதுரை அவர்கள் வந்து அங்கே நினைவிடம் வந்து இருக்குதுங்க. அதே மாதிரி வந்து கலைஞருக்கும் வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அவங்க ஆட்சிக்கு வந்து அந்த சமீப காலமாக தான் வச்சாங்க. 2018 வந்து கலைஞர் அவர்கள் மறைந்திருந்தாலும் கூட ஆனால் அப்போது வந்து அதுக்கு அனுமதி கிடைக்கப்படலை. அதன் பின்னாடி தான் வந்து நினைவிடம் கட்டுறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. இவங்களோட ஆட்சி காலத்தை தான் கட்டி முடிக்கப்பட்டாங்க. அதன் பிறகு என்ன பண்ணாங்கன்னா, எங்கள் அப்பாவுக்கு நாங்கள் வந்து நினைவிடம் வச்சுட்டோம், ஆனால் எங்கள் அப்பா எழுதின பேனாவுக்கு நாங்கள் செலவைக்காம விட மாட்டோம் அப்படின்ட்டு ஒரு 86 கோடி மதிப்பில் கடலுக்குள்ள வந்து ஒரு பேனா செலவு வைப்பதாக முடிவு பண்ணி கிட்டத்தட்ட எல்லா வேலைகளும் வந்து தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கு ஒரு கருத்து கணிப்பு கூட்டம் ஒன்று நடத்தலாம் அப்படின்ற மாதிரி சென்னையில் ஒரு கருத்து கணிப்பு கூட்டம் நடத்திருந்தாங்க. அதற்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து பங்கேற்று அவங்க நிறைய விஷயங்கள் அங்கே பேசியிருந்தாங்க. இதனால வந்து சுற்றுச்சூழல் வந்து பாதிக்கப்படும், இந்த பேனா சிலை வச்சிங்கன்னா அங்கே உள்ள ஒரு 13 மீனவ கிராமங்கள்லாம் வந்து பாதிக்கப்படும், அதனால இது தேவையில்லாத ஒன்று அப்படின்ற மாதிரி பேசினாங்க. அதற்கு நிறைய எதிர்ப்புகள் வந்துச்சு. அங்கே உள்ள நிறைய பேர் கோஷம் போட்டு நம்மளால பார்க்க முடியுது. ஆனால் ஒரே வார்த்தை அடிச்சு ஆணித்தனமாக சொன்னாருங்க, நீ பேனா சிலை வை, ஒரு நாள் நான் வந்து உடைக்கிறேனா இல்லையான்னு பாடுறா அப்படின்ற மாதிரி சொன்னார். இது வரைக்கும் அந்த பேனா சிலைங்கிறது இன்னமும் வைக்கப்படலை. இல்லைன்னா கண்டிப்பாக அதையும் கொண்டு வந்து அங்கே வச்சிருப்பாங்க. இதெல்லாம் பத்தாது அப்படின்ட்டு அடுத்த கட்டமாக என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, மதுரை ஜல்லிக்கட்டு மைதானம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஜல்லிக்கட்டு மைதானத்துக்கு கூட கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் உட்காந்து பார்க்கலாங்க. மிகப்பெரிய ஒரு மைதானம், தமிழர்களுடைய ஒரு மிகப்பெரிய வரலாறை பேசக்கூடிய ஒரு இதுதான் அந்த ஜல்லிக்கட்டு அப்படின்ற ஒன்று. ஜல்லிக்கட்டு கிட்டத்தட்ட 2017 கூட நம்ம தமிழர்கள் மிக எழுச்சி கொண்டு மெரினா கடற்கரையிலே போராட்டம் மேற்கொண்டாங்க. கிட்டத்தட்ட 3000க்கு மேற்பட்ட இளைஞர்லாம் ஒன்று கூடி ஜல்லிக்கட்டுக்கு எதிரான தடையை வந்து ரத்து பண்ணியிருந்தாங்க. அப்படிப்பட்ட ஜல்லிக்கட்டுக்கு கருணாநிதி அவர்கள் பெயரை வச்சாங்க. ஜல்லிக்கட்டை கருணாநிதி வந்து போய் ஒரு நாளாச்சும் பார்த்தாருன்னு கூட தெரியாது. ஆனால் அதற்கு கூட கருணாநிதி அவர்கள் பெயரை வந்து வச்சாங்க. அங்கே வந்து பைக் பார்க்கிங்கு, இந்த மாதிரி கார் பார்க்கிங் நிறைய நிறுத்ததுக்கான அந்த வசதிகளும் செஞ்சு தந்து கிட்டத்தட்ட அங்கே சின்னவர் போயிருந்தாங்க. அவங்களுக்கும் கீழே சின்னவர் இருப்பார் பார்த்தீங்களா, அவங்களும் கூட அங்கே போயிருந்தாங்க. அங்கே நடந்த நிகழ்வுலாம் நம்ம நல்லாவே பார்த்துருப்போங்க. இதை தொடர்ந்து அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மறக்க முடியாத தரமான சம்பவம் பண்ணி விட்ருக்காங்க பாருங்க. சென்னை சேப்பாக்கம் இருக்கு பார்த்தீங்களா, கிரிக்கெட் மைதானம், அங்கே கருணாநிதி பேர் வச்சிருக்காங்க.
ஏன் கிரிக்கெட்டுக்கும் கருணாநிதிக்கு என்ன சம்பந்தம்னா உண்மையிலே எனக்கே தெரியும். ஏன்னா இவங்களுடைய பையன் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து கிரிக்கெட் விளையாட நான் பார்த்துருக்கேன், உதயநிதி கூட கிரிக்கெட் விளையாட நான் பார்த்துருக்கேன். கருணாநிதி அவர்கள் கிரிக்கெட் மைதானம் பக்கம் போனாங்களா போகலைன்னு கூட தெரியல. ஆனால் அங்கே சேப்பாக்கம் ஸ்டேடியமில் பார்த்தீங்கன்னா கருணாநிதி அவர்கள் வந்து பெயர் வந்து பொறிச்சிருப்பாங்க. அதற்கு வந்து புதிதாக வந்து ஏற்கனவே வந்து உட்காரக்கூடியது 31,140 இடங்கள் வந்து இருந்துச்சுங்க. புதுப்பிச்சு ஒரு 5306 இடங்கள் வந்து இவங்க புதுப்பிச்சு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே சில வசதிகளும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங் அதெல்லாம் நிப்பாட்டுறதுக்கு ஒரு 655 கார் பார்க்கிங்கும் பைக் பார்க்கிங் ஒரு 655க்கு மொத்தமாக சேர்ந்து இந்த மாதிரி வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்த காரணத்தினால கலைஞர் அவர் பேர் வந்து வச்சிருந்தாங்க. அதற்கு வந்து தோனி அவர்கள்லாம் போயிருந்தாங்க. நிறைய வந்து அங்கே உள்ள அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள்லாம் போனது நம்மளால் பார்க்க முடியுது. சேப்பாக்கம் ஸ்டேடியம்ங்கிறது கிட்டத்தட்ட வந்து மிக பழமையான ஒரு ஸ்டேடியம். உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா மிக பழமையான ஸ்டேடியத்தில் ரெண்டாவது இடத்துல இருக்கிறது தான் சேப்பாக்கம் ஸ்டேடியம். அது வந்து 1916 கட்டப்பட்டதுங்க. கிட்டத்தட்ட வந்து 1934 தான் முதன் முறையாக வந்து இங்கிலாந்துக்கும் இந்தியாவுக்குமே அங்கே மேட்ச் நடக்குது. அதன் காரணத்தில் கட்டப்பட்டது. அப்பேற்பட்ட ஒரு ஸ்டேடியத்தை கூட அங்கேயும் விட்டு வைக்கலங்க, அங்கேயும் கருணாநிதி பேர் வச்சிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சென்னை சேப்பாக்கத்திலேயே ஒரு பூங்கா ஒன்று இருக்குது. அந்த பூங்காவுக்கும் கலைஞர் கருணாநிதி அவர்கள் பேர் தான். அந்த பூங்காவில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாருமே போகிறாங்க. எல்லா கட்சிக்காரவங்க எல்லா மக்களும் போய் ஒரு உட்காந்து ஒரு பொழுதுபோக்கு கழிக்கக்கூடிய இடம் தான் அந்த பூங்காங்கிறது. அந்த பூங்காவுக்கு கலைஞரோட பேர் வச்சிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரம்பூரில் இருக்கக்கூடிய ஒரு பூங்கா, அந்த பூங்காவுக்கும் கருணாநிதி அவர்களோட பேர் தான் வச்சிருப்பாங்க. அதே மாதிரி செம்மொழி பூங்காவுக்கு கூட கருணாநிதி அவர்கள் பேரை வைக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் அதை செய்ய முடியல. ஏன்னா செம்மொழிங்கிறது தமிழ் பேராக இருக்குதுன்றதுனால எங்க அந்த பேரை நம்ம தூக்கிட்டு கருணாநிதி அவர்கள் பேரை நம்ம எழுப்பணும்னா கண்டிப்பாக அங்கே எதிர்ப்பு வரும், பிரச்சனை வரும் அப்படின்ற காரணத்தினால கூட இவங்க செய்யாமல் இருக்கலாங்க. இதே மாதிரி தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி கிண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் பல்கலைக்கழகம்னு ஒரு பல்கலைக்கழகம் வந்து இருக்குங்க. எம்ஜிஆர் பேரெல்லாம் பல்கலைக்கழகம் இருக்குது, நம்ம அப்பா பேரில் ஏன் பல்கலைக்கழகம் இல்லை? கண்டிப்பாக நம்ம வச்சே ஆகணும். இன்னும் ஆட்சியில் ஒரு வருடம் தான் இருக்கும், அதுக்கப்புறம் நம்மளால் ஆட்சிக்கு வர முடியுமா முடியாதான்ற மாதிரி கேள்விக்குள்ளே தான் இருக்குது. அதனால நம்ம ஆட்சியில் இருக்கும்போதே நம்ம அப்பா பேரில் ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்கியே தீரணும் அப்படின்னு கும்பகோணத்தில் இப்போ புதிதாக ஒரு பல்கலைக்கழகம் ஒன்று கட்டிட்டு இருக்காங்க. அதற்கு கூட கலைஞரோட பேரை தான் சூட்ட போடுறதா முன்னாடி வந்து அறிவிச்சிட்டாங்க. ஏன்னா பின்னால் வந்து அறிவிச்சா எங்கே எதிர்ப்பு வந்துருமோன்ற காரணத்தினால முன்கூட்டியே அதையும் வந்து அறிவிச்சிருக்காங்க. இது மாதிரி எவ்வளோ விஷயங்கள் வந்து நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். எங்கே பார்த்தாலும் கருணாநிதி அவர் பேர் தான். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை உள்ளாட்டி பார்த்தீங்கன்னா கருணாநிதி அவர்கள் சிலை இருக்கும். எங்கே ஏன் அங்கே உட்காந்துருக்காருன்னு கூட தெரியாது, ஆனால் அங்கே உட்காந்துருப்பார் கருணாநிதி அவர்கள். இதே மாதிரி எங்கே பார்த்தாலும் சிலை தான் வச்சிருப்பாங்க, எங்கே பார்த்தாலும் பெயர் தான் சூட்டியிருப்பாங்க. திமுக ஆட்சியில் இருந்தால் தன்னுடைய அப்பா பேர் வந்து பொறிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அதிமுக ஆட்சி காலத்துக்கு போனாலும் அவங்களும் வந்து சளைச்சவங்க கிடையாது. அவங்களும் எம்ஜிஆர் அவர்கள் பேரும் ஜெயலலிதா அவர்கள் பேரும் எல்லா இடங்களையும் வைப்பாங்க. அதையும் நம்மளால பார்க்க முடியுது. முக்கியமான தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி சென்னையிலே இருக்கக்கூடிய முக்கியமான இடங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே யார் யார் பேர் இருக்கும் பார்த்தீங்கன்னா அண்ணாதுரை அவர்கள் பேர் இருக்கும், கருணாநிதி அவர்கள் பேர் இருக்கும், இல்லைன்னா எம்ஜிஆர் பேர் இருக்கும், இல்லை ஜெயலலிதா அவர்கள் பேர் இருக்கும், இல்லைன்னா பெரியார் பேர் இருக்கும். இந்த 5 பேரை தாண்டி பெரிதளவு யாரு பேருமே இருக்காது. ஒரு கழிப்பிடம்ங்க, அந்த கழிப்பிடத்துக்கு பார்த்தீங்கன்னா கக்கன் பேர் வச்சிருக்காங்க. நம்ம தாத்தா கிட்டத்தட்ட 3 முறை எம்பியா இருந்து இந்த மக்களுக்காக எவ்வளவு நலத்திட்டங்களை செஞ்சு ஒரு ரூபா கூட காசு சம்பாதிக்காம ஒரு சுத்தமான ஒரு அரசியல்வாதி, ஒரு எடுத்துக்காட்டே அவர் தான். அந்த மாதிரி ஒரு மனுஷன் பேரை கொண்டு போய் ஒரு கழிவறைக்கு வச்சாங்க. அதே மாதிரி அண்ணாதுரை பேரும் கழிவறைக்கு வச்சிருக்காங்க. இவங்க பேரெல்லாம் கழிவறைக்கு வச்சுட்டு கருணாநிதி அவர்கள் பேரை வந்து எங்க வச்சிருக்காங்க பாருங்க. உண்மையிலேயே கருணாநிதி பேரை எங்க வைக்கணும்னா குடிப்பாக்கத்தை தான் வைக்கணும். மதுக்கடைக்கு தான் உண்மையிலேயே கருணாநிதி அவர்கள் பேர் பச்சையாக வந்து உண்மையிலேயே பொருந்துங்க. ஏன்னா தமிழர்களை வந்து ஒரு அறிவுபூர்வமாக போக வேண்டியவங்களை குடிச்சு குடிச்சு அவங்கள மூளையை வந்து மழுங்க வச்சு அவங்கள இன்னைக்கு ஒன்றுமே தெரியாத அளவுக்கு இந்த திராவிட ஆட்சியாளர்கள் நீ அடிமையாக இருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ ஏற்பட்ட ஒரு மனுஷன் பேரை வந்து உண்மையிலேயே மதுக்கடை வைக்கலாம். கருணாநிதி அவர்கள் மதுக்கடை அப்படின்ற மாதிரி வச்சுன்னா மிக பொருத்தமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு 50 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் வரக்கூடிய தலைமுறை பிள்ளைகள் வந்து ஒரு புத்தகத்தை படித்தாலோ இல்லை ஒரு 4 இடத்துக்கு போனாலோ இல்லை ஒரு 4 பேர்கிட்ட கேட்டாலோ யாருடைய ஆட்சி சிறப்பாக இருந்துச்சு, உண்மையிலே யார் ஒரு சிறந்த தலைவராக தமிழ்நாட்டில் திகழ்ந்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புனா கருணாநிதி அவர்கள் பேர் தான் வரணுன்றதுனால திட்டமிட்டு அந்த செயலை செஞ்சுட்டு இருக்கிற ஐயா ஸ்டாலின் அவர்கள். காமராஜ் அவர்களுடைய வந்து உண்மையிலேயே கருணாநிதி அவர் நல்லாட்சி கொடுத்தாங்க. அவர் எந்த மாதிரி ஆட்சி கொடுத்தாருன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியுங்க. காமராஜ் அவர்கள் ஒரு கேப்லான்னு ஒரு திட்டத்தை போட்டு தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு பக்தவச்சலத்தை ஆட்சியில் அமர வச்சாரு. ஆனால் கருணாநிதி அவர்கள் தான் வந்து பதவியில் இருக்கணுன்றத நெடுஞ்செழியன் போன்ற எத்தனையோ வந்து ஒரு உண்மையான நேர்மையான ஆட்சி அதிகாரத்தை வந்து செய்யக்கூடிய ஒரு தகுதியான ஆட்களை வந்து தட்டி விட்டுட்டு நெடுஞ்செழியன் கிட்ட 23 நாள் தான் வந்து பதவியிலே இருந்தார். ஆனால் கருணாநிதி அவர்கள் 19 ஆண்டுகாலம் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்திருக்காங்க. இது ஒன்னே ஒன்று தான் உண்மையிலேயே நான் சொல்கிறேன், நான் படித்த வரைக்கும் தமிழ்நாட்டிலே வந்து கருணாநிதி அவர்கள் செஞ்ச சாதனை ஒன்னே ஒன்று தான். தமிழ்நாட்டிலே அதிகமாக ஆட்சி அமைச்ச ஒரே ஆள் ஐயா கருணாநிதி தான், 19 ஆண்டுகள். அது வந்து வெறும் பதவியாசிரியர் தான் இருந்திருக்கலாமே தவிர மக்கள் மேலே வந்து நல்லது செய்யணும், மக்களுக்கு நம்ம ஏதாச்சும் பண்ணணும், மக்களை வந்து தமிழ்நாட்டை வந்து அடுத்த கட்ட வளர்ச்சி நம்ம கொண்டு போகணும் அப்படின்ற காரணத்தில் கிடையாது. தான் ஆட்சி அமைக்கணும், தான் வருமானத்தை அதிகமாக ஏதாச்சும் நம்ம செஞ்சுக்கணும், நம்மளோட குடும்பங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்ற காரணத்தினால தான் அதை ஐயா செஞ்சுருப்பாங்க. உலகம் ஃபுல்லாக பேர் போற்ற எத்தனையோ தலைவர்கள் வந்து இருந்த இடம் தெரியாமல் தகர்க்கப்பட்டிருக்காங்க. முகலாய சாம்ராஜ்யம் சரிஞ்சிருக்குது, பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் சரிஞ்சிருக்கு, சேர சோழ பாண்டிய சாம்ராஜ்யம் கூட சரிஞ்சிருக்கு இந்த மண்ணில். ஆனால் தான் சாம்ராஜ்யம் வந்து நிலை கொண்டு நிற்கணும், எத்தனை வருஷம் ஆனாலும் திராவிடத்தை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, திராவிடம் தான் இங்கே வேரூன்றி நின்னுது, திராவிட ஆட்சி தான் இங்கே எல்லாமே கொடுத்துன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா. கண்டிப்பாக சொல்கிறேன், ஆட்சி மாற்றம் வந்துச்சுன்னா இது அப்படியே நிலையா இருக்கணும்னு மட்டும் நினைச்சிடாதீங்க ஐயா ஸ்டாலின் அவர்களே. வேற ஒரு எங்க எப்படிலாம் முஜிபுர் ரஹ்மான் சிலை உங்களுக்கே தெரியும், வங்க தேசத்துல ஷேக் ஹசீனா அவர்களோட தந்தையான முஜிபுர் ரஹ்மான் தங்க சிலை எப்படி தகர்க்கப்பட்டதோ அதே மாதிரி இங்க இலங்கையில வாங்க கோத்தபய ராஜபக்சே அவங்களுடைய அப்பா கிட்டத்தட்ட TR Rajapaksa அவர்கள் சிலை வந்து தகர்க்கப்பட்டது பார்த்தீங்களா. தன்னோட பதவியை ராஜினாமா பண்ணியும் கூட இவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு கதி நடந்திருக்குது. அது மாதிரி தமிழ்நாட்டில் நடக்கிறது ரொம்ப நாள் ஆகாதுங்க ஐயா. முன்னாள் முதலமைச்சர் ஐயா கருணாநிதி ஒரு வசனம் சொல்லியிருப்பாங்க, தமிழர்களே தமிழர்களே, நீங்கள் என்னை கடலில் தூக்கி போட்டாலும் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன், அதில் நீங்கள் ஏறி பயணம் செய்யலாம், ஒருபோதும் கவிழ்ந்து விட மாட்டேன் அப்படின்ட்டு. அந்த கட்டுமரத்தை வச்சே கடலில் வந்து பேனாசில் வைக்கிறதுக்கான வேலையை கூட செஞ்சோம், இன்னமும் அதை நிறைவேற்ற முடியல ஐயா ஸ்டாலின் அவர்களால். எதிர்ப்புகள் வந்ததுக்கப்புறம் எதிர்ப்புகள் வரலாம் கண்டிப்பாக அதை நிறைவேற்றிருப்பாங்க. இதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு சிலை வைக்கிறது, அவங்களுடைய பெயரை சூட்டுறது, வீதி தோறும் அவங்களோட பெயரை வைக்கிறது, இதே மாதிரி வந்து விழாக்கள்லையும் சரி, எல்லா மேடைகள்லையும் சரி, எல்லா இடங்களையும் அவங்களோட பெயரை வச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஐயா உண்மையிலேயே அவங்க இடத்துல இருந்து செஞ்சீங்கன்னா அது உண்மையிலேயே சரியாக தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கவுன்சிலர் கூட வேணாங்க, ஒரு வார்டு மெம்பராக கூட ஆக தகுதி இல்லாத நம்மள தமிழ்நாட்டுக்கே முதலமைச்சர் ஆகிருக்கு போயிருக்காரு நம்ம அப்பா அவர்கள். அவருக்காக நம்ம இது கூட செய்யலைன்னா எப்படி அப்படின்னால தான் இந்த அளவுக்கு வந்து ஐயா அடுக்கிக்கிட்டே அவரோட சாதனைகளையும் அவரோட பெயர்களையும் சூட்டிகிட்டே இருக்காங்க.
saattai எடுத்து நாட்டை திருத்து.